நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களை ஒருபோதும் மறக்காது. சில நேரங்களில் ஒரு சிறிய சம்பவம் கூட உலகின் முழு கவனத்தையும் தன்னிடம் ஈர்த்துவிடும். இப்போது கற்பனை செய்து பாருங்கள். ஒரு மிகப்பெரிய உலகளாவிய உச்சிமாநாடு நடைபெறுகிறது. அமெரிக்கா, சீனா, ஜப்பான் போன்ற சக்தி வாய்ந்த நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் அமர்ந்துள்ளனர். ஆனால் இந்தியாவின் நாற்காலி வெறுமையாக உள்ளது. அந்த ஒரு வெற்றிடத்தை பார்த்தவுடன் உலகின் எல்லா பார்வைகளும் ஒரே கேள்வியிலே நின்றன. ஏன்? ஆம், இன்று நாம் பேசப்போகிறது ஆசியான் உச்சிமாநாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பற்றி. மலேசியாவின் தலைநகர் குவாலாலம்பூரில் நடைபெறும் இந்த உச்சிமாநாடு ஆசியாவின் அரசியல் எதிர்காலத்தை குறிக்கின்றது. உலகின் முன்னணித் தலைவர்கள் அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி காணவில்லை. அவர் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த மாநாட்டில் மெய்நிகர் வழியாக பங்கேற்றார். ஆனால் அதில் அவர் கூறிய சில வார்த்தைகள் உலக அரசியலை அதிர வைத்தன. மோடியின் அந்த உரையை கேட்டவுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட வியர்த்தார். சீனாவின் முக்கிய தலைவர்கள் கூட அதிர்ச்சியில் மூச்சு திணறினர். இப்போது இந்த சம்பவத்தின் முழு பின்னணியை பார்ப்போம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் தயவு செய்து சேனலுக்கு குழு சேரவும், மணி ஐகானை இயக்கவும். அது உங்களுக்கு சில வினாடிகள் மட்டுமே ஆகும், ஆனால் எங்களுக்கு பெரிய உதவியாகவும். முதலில் இந்த ஆசியான் உச்சிமாநாடு என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். ஆசியான் என்பது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் சங்கம் என்பதற்கான சுருக்கம். இதில் மொத்தம் பத்து நாடுகள்: Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand, Brunei, Vietnam, Laos, Myanmar மற்றும் கம்போடியா. மேலும் இந்த ஆண்டு கிழக்கு திமோர் புதிய உறுப்பினராக இணைந்தது. இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் உச்சிமாநாடு. இதில் வர்த்தகம், பாதுகாப்பு, பருவநிலை மாற்றம், பிராந்திய வளர்ச்சி போன்ற முக்கிய தலைப்புகள் விவாதிக்கப்படுகின்றன. இந்த முறை நடைபெற்றது நாற்பத்தேழாவது ஆசியான் உச்சிமாநாடு. அக்டோபர் இருபத்தாறு முதல் இருபத்தெட்டு வரை நடைபெற்ற இதில் கருப்பொருள் உள்ளடக்கம் மற்றும் நிலைத்தன்மை என்பதாக இருந்தது. மலேசிய பிரதமர் ஆன்வார் இப்ராஹிம் இந்த மாநாட்டை நடத்தியார். அமெரிக்கா, சீனா, ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் வந்தனர். ஆனால் இந்திய பிரதமர் மோடி மட்டும் நேரில் வரவில்லை.
அக்டோபர் இருபத்தி மூன்று அன்று அவர் ஒரு பதிவு செய்தார். எனது அன்பு நண்பர் ஆன்வார் இப்ராஹீமை தொடர்பு கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தேன். நான் ஆசியான் இந்தியா உச்சிமாநாட்டில் மெய்நிகர் வழியாக பங்கேற்பேன். அந்த வரியிலிருந்தே விவாதம் தொடங்கியது. மக்கள் கேட்டனர், மோடி ஏன் நேரில் செல்லவில்லை? இது ஒரு சாமானிய அட்டவணை மோதலா அல்லது ஒரு பெரிய அரசியல் சைகையா? அதிகாரப்பூர்வ காரணம் எளிமையானதாக இருந்தது. தீபாவளி கொண்டாட்டம் மற்றும் உள்நாட்டு பொறுப்புகள். ஆன்வார் இப்ராஹிம் கூறினார், மோடி தொலைபேசியில் கூறியதாவது, தீபாவளி நடைபெறுகிறது, எனவே நான் மெய்நிகர் வழியில் பங்கேற்பேன். இந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் இருபது முதல் இருபத்தி மூன்று வரை நடந்தது. அதன் பிறகு பீகார் மாநிலத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடங்கியிருந்தன. வாக்குப்பதிவு நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று தேதிகளில். எனவே இந்திய வெளியுறவு அமைச்சகம் இதை அட்டவணை மோதல் என்று விளக்கியது. ஆனால் நண்பர்களே, ராஜதந்திர உலகில் அதிகாரப்பூர்வ காரணம் உண்மையான காரணம் அல்ல. அதன் பின்னால் பல அடுக்குகள் இருக்கின்றன. இந்த முறை முக்கிய காரணம் ட்ரம்ப் காரணி என்று சொல்லலாம். ஏனெனில் ட்ரம்ப் ஏழு ஆண்டுகள் கழித்து முதல் முறையாக ஆசியான் உச்சிமாநாட்டில் பங்கேற்கிறார். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்தியா அமெரிக்க உறவுகள் சற்று குளிர்ச்சியாகவே இருந்தன. ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ட்ரம்ப் திடீரென இந்திய ஏற்றுமதிகளுக்கு ஐம்பது சதவீதம் சுங்கவரி விதித்தார். காரணம், இந்தியா ரஷ்யாவிடமிருந்து மலிவான எண்ணெய் வாங்குவது. ட்ரம்ப் கூறியதாவது, இந்தியா ரஷ்யாவுக்கு உதவுகிறது, நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். அதற்கு முன்பே மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில் ஒரு பக்க சந்திப்பு நடைபெறவிருந்தது. ஆனால் மோடி மாநாட்டில் நேரில் செல்ல மாட்டேன் என்று முடிவு செய்தவுடன் அந்த சந்திப்பு ரத்து செய்யப்பட்டது. பல சர்வதேச நிபுணர்கள் இதை ஒரு திட்டமிட்ட மூலோபாயம் என்று கூறினர். ட்ரம்பின் இயல்பு கணிக்க முடியாதது. எனவே நேரடியாக சந்தித்து பிரச்சினை உருவாக்குவதற்கு பதிலாக மோடி மெய்நிகர் வழியே தன் பேச்சால் செய்தியை அனுப்ப முடிவு செய்தார். இது முதல் முறை அல்ல. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இல் துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கட் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார். இரண்டாயிரத்து இருபது மற்றும் இருபத்தி ஒன்று இல் கோவிட் காரணமாக மாநாடு மெய்நிகர் வழியில் நடைபெற்றது. ஆனால் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இருபத்தொன்பது வரை ஒவ்வொரு ஆண்டும் மோடியே நேரில் கலந்து கொண்டார். எனவே இந்த முறை அவர் நேரில் வரவில்லை என்ற முடிவில் ஒரு பெரிய மூலோபாயம் உறங்கிக் கொண்டிருந்தது. ஆசியான் இனி ஒரு சாதாரண பிராந்திய அமைப்பு அல்ல.
அது ஆசிய அரசியலின் மையமாக மாறிவிட்டது. சீனா இதில் பெரிய அளவில் முதலீடு செய்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையில் சீனா ஆசியான் வர்த்தகம் பத்து ஆயிரம் பில்லியன் டாலர் கடந்துவிட்டது. இந்தியா தனது கிழக்கு நோக்கிய கொள்கை மூலம் அந்த பிராந்தியத்தில் தன் செல்வாக்கை உயர்த்த முயற்சித்து வருகிறது. எனவே மோடியின் மெய்நிகர் பங்கேற்பு ஒரு சின்னம். நாங்கள் பின்வாங்கவில்லை, நாங்கள் எங்கள் சொந்த பாதையில் செல்கிறோம். பின்னர் வந்தது அந்த வரலாற்று தருணம். அக்டோபர் இருபத்தாறு ஆம் தேதி பிற்பகல். குவாலாலம்பூரின் மாநாட்டு மண்டபம் நிறைந்திருந்தது. ட்ரம்பும் அங்கு இருந்தார். திடீரென பெரிய திரையில் மோடியின் முகம் தோன்றியது. அவர் புன்னகையுடன் சொன்னார், நான் மீண்டும் எனது ஆசியான் குடும்பத்துடன் இருக்கிறேன். மண்டபம் முழுவதும் கைத்தட்டலால் குலுங்கியது. மோடியின் உரை சுமார் பத்து நிமிடங்கள் நீடித்தது. ஆனால் அதில் அவர் உலகம் எதிர்பார்த்த அனைத்தையும் கூறினார். முதலில் ஆன்வார் இப்ராஹிமை வாழ்த்தினார். பிலிப்பைன்ஸை ஒருங்கிணைப்பாளராக பாராட்டினார். கிழக்கு திமோரை புதிய உறுப்பினராக வரவேற்றார். அவர் கூறினார், நாம் அண்டை நாடுகள் மட்டுமல்ல, நாம் கலாச்சாரமும் மதிப்புகளும் பகிர்கிறோம். நமது பயணம் வர்த்தகத்தால் மட்டுமல்ல, இதயங்களாலும் இணைக்கப்பட்டுள்ளது. பின்னர் அவர் கூறிய முக்கிய அறிவிப்பு, இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆண்டு ஆசியான் இந்தியா கடல்சார் ஒத்துழைப்பு ஆண்டு என்று அறிவிக்கப்பட்டது. அதாவது கடல்சார் பாதுகாப்பு, நீல பொருளாதாரம், கடல் வளங்கள் ஆகிய துறைகளில் இந்தியா மற்றும் ஆசியான் இணைந்து பணியாற்றும் புதிய முயற்சிகள். அவர் கூறினார், எந்த நெருக்கடியிலும் இந்தியா எப்போதும் ஆசியானுடன் நின்றது. பேரிடர் மேலாண்மை, பசுமை எரிசக்தி, சைபர் பாதுகாப்பு என எதுவாக இருந்தாலும் நாம் ஒன்றாக உள்ளோம். அவரின் உச்சகட்ட வரி, இருபதாம் நூற்றாண்டு நம்முடையது. இது இந்தியா மற்றும் ஆசியானின் நூற்றாண்டு. அந்த வார்த்தைகளுடன் மண்டபம் முழுவதும் எழுந்து கைத்தட்டியது. மோடி மேலும் கூறினார், நாம் விதிகள் அடிப்படையிலான உலக ஒழுங்கை ஆதரிக்கிறோம். பன்முக உலக ஒத்துழைப்பில் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த வரிகள் ட்ரம்புக்கும் சீனாவுக்கும் நேரடி செய்தியாக இருந்தன. இந்தியா இனி வளைந்து கொள்ளாது. சமூக ஊடகங்களில் அவரது உரை வைரலாகி உலகம் முழுவதும் விவாதம் எழுந்தது. நிபுணர்கள் கூறினர், மோடி நேரில் வரவில்லை, ஆனால் தனது சிந்தனையால் முழு மேடையையும் கைப்பற்றினார். இந்த உரையின் விளைவுகள் பெரிது. இந்தியா தன்னை உலகத் தெற்கின் தலைவராக நிலைநிறுத்திக் கொண்டது. வளர்ந்து வரும் நாடுகளின் குரலாக இந்தியா தன்னை காட்டியது. அதே நேரத்தில் கடல்சார் ஒத்துழைப்பில் அவர் வைத்த கவனம் சீனாவுக்கு ஒரு பதிலாக இருந்தது. இந்தியப் பெருங்கடலில் சீனாவின் ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் வலைப்பின்னலை எதிர்க்கும் ஒரு வலுவான சைகை. மேலும் ராமாயணம், பௌத்தம், பண்டைய நாகரிகங்கள் போன்ற கலாச்சார இணைப்புகளை குறிப்பிடுவது இந்தியாவின் மென்மையான சக்தி. எந்த நாடுடனும் நேரடியாக மோதாமல் தாக்கத்தை ஏற்படுத்துவது இதன் சிறப்பு. மோடியின் மெய்நிகர் பங்கேற்பு ஒரு தெளிவான பாடம் சொன்னது: டிப்ளோமசி என்பது உடலிருப்பால் அல்ல, எண்ணங்களால். சில நேரங்களில் ஒரு இடத்திற்கு செல்லாமலும் ஒரு பெரிய செய்தியை அனுப்பலாம். தீபாவளி என்ற பெயரில் மோடி எடுத்த முடிவு உண்மையில் ஒரு நுணுக்கமான திட்டம். அவர் ஒரே முடிவால் இரண்டு இலக்குகளை அடைந்தார்: உள்நாட்டு அரசியலும் சர்வதேச அரசியலும். அவர் கூறிய "நாம் ஒன்றாக இருக்கிறோம், நூற்றாண்டு நம்முடையது" என்ற வரி ஒரு உரை மட்டும் அல்ல, அது வரவிருக்கும் காலத்தின் சைகை. ஜெய் ஹிந்த்.